என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சியில் ஊழலை தவிர ஒன்றுமில்லை, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி பேட்டி. காரைக்கால் மாவட்டத்திற்கு வருகை தந்த புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அப்போது என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசில் ஊழலை தவிர ஒன்றுமில்லை எனவும், முதலமைச்சர் முதல் அனைத்து துறை அமைச்சர்களும் ஊழலில் சிக்கியுள்ளதாகவும், இதேபோல புதுச்சேரி மாநிலத்தில் ஆறு மதுபான தொழிற்சாலைகளுக்கு தலா பதினைந்து கோடி பெற்று அனுமதி வழங்கியுள்ளதாகவும், இதனை பாஜக சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் சட்டசபையில் பேசியுள்ளதாகவும் தெரிவித்தார். பாஜக என்ஆர் காங்கிரஸ் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு புதுச்சேரி மாநிலத்தில் வெறும் நானூறு மதுபான கடைகள் மட்டுமே இருந்த நிலையில் இவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் மேலும் ஐநூற்று ஐம்பது மதுபான கடைகளுக்கு அனுமதி அளித்துள்ளதாகவும், தற்போது புதுச்சேரி மாநிலத்தில் தொள்ளாயிரத்து ஐம்பது மதுபான கடைகள் உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். காரைக்கால் மீன்பிடி துறைமுகத்தில் முகத்வாரம் தூர் வாரப்படாததால் கடலுக்கு மீன் பிடிக்க செல்லும்போது படகுகள் மணலில் சிக்கி தரை தட்டி பழுதாகி விடுவதால் மீனவர்கள் பாதிப்புக்கு உள்ளாவதாகவும், தங்களின் வாழ்வாதாரத்தை இழக்கும் சூழல் ஏற்படுவதாகவும், இதனை உடனடியாக புதுச்சேரி அரசு சரி செய்து தர வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இலங்கை அரசால் கைது செய்யப்பட்ட மீனவர்களை மீட்பதில் ரங்கசாமி எந்த முயற்சியும் எடுக்கவில்லை எனவும், காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தபோது படகுகளையும் மீனவர்களையும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் மீட்டுள்ளதாகவும் அவர் பெருமிதம் தெரிவித்தார். இலங்கை அரசுடன் இணக்கமாக உள்ளதாக சொல்லும் நரேந்திர மோடி எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் குற்றம் சாட்டினார். இந்தியா கூட்டணி குறித்து எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்தவர், இந்தியா கூட்டணி சிதறவில்லை எனவும் கூட்டணியில் உள்ளவர்கள் அனைவரும் ஒற்றுமையாக உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
இந்த ஆட்சியில வந்து ஊழலை தவிர வேற ஒண்ணும் இல்லை. என்ஆர் காங்கிரஸ் பாஜக ஆட்சியில முதலமைச்சர்ல இருந்து உள்துறை அமைச்சர்ல இருந்து விவசாயத்துறை அமைச்சர்ல இருந்து பொதுப்பணித்துறை அமைச்சர்ல இருந்து குடிமைப் பொருள் துறை அமைச்சர்ல இருந்து எல்லாரும் ஊழல்ல சிக்கியிருக்காங்க. நம்முடைய மாநிலத்துல ஆறு மதுபானம் உற்பத்தி செய்கின்ற தொழிற்சாலைக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. ஒரு தொழிற்சாலைக்கு பதினைந்து கோடி ரூபாய் லஞ்சம் வாங்கப்பட்டிருக்கிறது. மொத்தம் தொண்ணூறு கோடி ரூபாய். இதை நான் சொல்லல, சட்டமன்றத்துல பாரதிய ஜனதா கட்சியுடைய மாண்பு உறுப்பினர் கல்யாண சுந்தரம் அவர்கள் ஒவ்வொரு மது மது உற்பத்தி செய்யற மதுபான தொழில் தொழிற்சாலைக்கும் பதினைந்து கோடி ரூபாய் லஞ்சம் வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் மத்தியில பேசுறாங்க. அதுக்கு அதுல எனக்கும் பங்கு வந்ததுன்னு சொல்றாங்க. நான் யாரும் எனக்கு பங்கு கொடுக்கல அப்படின்னு அவர் பகிரங்கமா சட்டமன்றத்தில் அதை பதிவு செய்திருக்கிறார். இது ஆளுங்கட்சியை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினரே இந்த மதுபான தொழிற்சாலை கொடுக்கறது லஞ்சம் வாங்கி இருக்கிறாங்க, பதினஞ்சு கோடி ஒரு மதுபான தொழிற்சாலை கொடுத்திருக்கிறாங்க. இது நானூறு மது கடைகள் தான் இருந்தது புதுசா புதுச்சேரி, காரைக்கால், மாயயானத்துல நாங்க ஆட்சியில் இருந்த சமயத்துல நாங்க ஒரு மதுபான தொழில் அந்த பாரும் கொடுக்கல. புதுசா பாருக்கு யாருக்குமே நாங்க லைசன்ஸ் கொடுக்கல. ஆனா முதலமைச்சர் ரங்கசாமி வந்த பிறகு லஞ்சம் வாங்கி கொண்டு தொள்ளாயிரத்தி ஐம்பது பார்கள் கொடுக்கப்பட்டிருக்குன்னா புதுச்சேரி மாநிலத்தில், அதாவது நானூறு இல்லாம மீதி நானூத்தி ஐம்பது பார்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இது எவ்வளவு எத்தனை கோடி பாருங்க. அல்ல முகத்துவாரம் வந்து தூர்வாராத காரணத்தினால படகுகள் பாதி படகுகள் வந்து சேதமடைந்து அந்த மீனவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்ப கூட வந்து தரை தட்டி இருக்குது, இந்த படகுகள் தரை தட்டிருக்கு, மீனவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இலங்கை அரசால கைது செய்யப்பட்ட நம்முடைய மீனவர்கள் இதுவரை விடுவிக்கப்படவில்லை. அதற்கான நடவடிக்கை எதையும் ரங்கசாமி அரசு எடுக்கவில்லை. அவர் வந்து மத்திய அரசு கடிதம் எழுதுறதோடு சரி, படகு எடுத்து போயிட்டாலும் சரி, மீனவர்களை கைது செய்து தந்தாலும் சரி, நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு திருப்பி வாங்கணும். இலங்கை அரசோடு நான் இணக்கமா இருக்கிறேன்னு சொல்ற நரேந்திர மோடி அரசு நடவடிக்கை எடுக்கல. முதலமைச்சர் வந்து தன்னுடைய அதிகாரிகளை அனுப்பி, தன்னுடைய அமைச்சர்களை அனுப்பி, வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களிடம் பேசி இவர்களை வந்து கொண்டு வருவதற்கான நடவடிக்கை எடுக்கணும். ஆனா அது அது சம்பந்தமா எதுவும் செய்யல. இவங்க வந்து கடிதம் அனுப்புனா அதுக்கு பதிலும் சொல்றது இல்லை. அதனால மீனவர்களை ஒட்டுமொத்தமாக அவர்கள் புறக்கணிக்கிறார். அதனால அதெல்லாம் ஒண்ணு கிடையாது, யாரும் சிதறல, பேச்சுவார்த்தை நடக்குது. இந்தியா கூட்டணியில இருக்கிறவங்க எல்லாரும் வந்து ஒற்றுமையா இருக்கிறாங்க. இப்பொழுது கூட்டணி கட்சிகளோட காங்கிரஸ் வந்து பேச்சுவார்த்தை நடத்துது. ஒரு சில கட்சிகள்ல வந்து இப்ப வந்து ஆம் ஆத்மி பார்ட்டி கூட பேச்சுவார்த்தை நடத்தி பஞ்சாப்லயும் இந்த குஜராத்ல அவங்க ரெண்டு இடம் கேட்கறாங்க, பஞ்சாப்ல வந்து காங்கிரஸுக்கு வந்து இடம் கொடுக்குறேன்னு சொல்றாங்க, டெல்லியில வந்து அவங்க மூணு இடம் கேட்கறாங்க. இது பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. இது வந்து இந்த ஜனவரி மாசம் கடைசிக்குள்ள இந்த கூட்டணி பேசி முடியும்.